தினமும் காலையில் 2 கிராம்பு சாப்பிடுங்க. உங்கள் உடம்பில் நடக்கும் மாற்றம் என்ன? கிராம்பு உணவுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சுவையை உண்டாக்கக்கூடிய பொருள். இதில் கார்போஹைட்ரேட், ஈரப்பதம், புரதம், வாடனை எண்ணெய்கள், கொழுப்பு, நார்பொருள், மினரல், ஹைட்ரோகுளோரிக் அமில சாம்பல்கள், calcium, phosphorus, thiamine, riboflavin, niacin, vitamin C, A இதெல்லாமே இருக்குது. கிராம்புடைய மொட்டு இலை, தண்டு இதிலிருந்து எண்ணெய் எடுக்கப்படுது. கிராம்பில் பலவித மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை சாப்பிட்றது மூலமாக உடம்புக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்குது. வயிற்று பொருமல், குதவழி காற்றோட்டம் இதுக்குமே சிறந்த நிவாரணி. இந்த கிராம்பு நம்ம தினமும் காலையில் சாப்பிட்றப்போ நமக்கே தெரியாமல் அது உடம்புல பல மாற்றங்களை செய்யும். அது என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா பலருக்கு கட்டாயமாக வாய் பிரச்சனைகள் வரும். இதை இல்லாமல் செய்யறதுக்கு மருந்துகளை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது மருந்துகள் நீண்ட கால பயன்பாடு ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும். ஸோ வாயு பிரச்சனை போக்குறதுக்கு கிராம்பு மருந்தாக செயல்படுது. இதனால் வாய்வு, மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். இதுக்கு காலையில் ஒரு கிளாஸ் தண்ணீரில் சில துளிகள் கிராம்பு எண்ணெயோட குடிக்கிறதும் நல்லது. நீண்ட நாள் சளி பிரச்சனையில் சில பேர் இருப்பாங்க. இவங்க தினமுமே இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு கிராம்பை வாயில போட்டுக்கணும். இதனால சளி, தொண்டை புண் வராமல் தடுக்கும். இதை செய்து 2 வாரங்களில் நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு நாளுமே அதிக எடையோடு கவலைப்படுறவங்க கிராம்பை கண்டிப்பாக சாப்பிடலாம். தினமுமே ஒரு கிராம்பு சாப்பிட்றப்போ உடம்பு எடையை குறைக்கலாம். கிராம்பில் இருக்கக்கூடிய கூறுகள் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது மூலமா கலோரிஸை வேகமாக எரிக்க உதவுது, எடை இழப்புக்கு வழிவகுக்குது. கிராம்பு சாப்பிட்றது ரத்த சர்க்கரையை கட்டுக்குள்ள வைக்குது. இதில் இருக்கக்கூடிய நைஜரின் அப்படின்ற இன்சுலின் அதிகமாகவே சுரக்க வைக்குது. இதனால சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரையை கட்டுக்குள்ள வைக்க நைட்ல கிராம்பு சாப்பிட்றதை வழக்கமாக்கிக்கணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.